தென் அமெரிக்காவின் பெருநாட்டில் உள்ள Nazca எனும் இடத்தில் மிகப்பெரிய நிலப்பரப்பில் வரையப்பட்டுள்ள கோடுதான் Nazca மர்ம கோடுகள். இந்த இடத்தினை சுற்றியுள்ள சில கிலோமீட்டர் தூரத்திற்கு மனித குடியேற்றங்கள் ஏதும் இல்லை. மிகப்பெரிய வெட்ட வெளிகளில் மிக நேர்த்தியாக வரையப்பட்டுள்ள இந்த சித்திரங்களும் கோடுகளும் தான் உலகின் அதிக மர்மங்கள் நிறைந்த இடங்களில் முதன்மையானதாக பார்க்கப்படுகிறது. இவை ஆறாம் நூற்றாண்டின் காலப்பகுதிகளில் வசித்த Nazca நாகரிக மக்களால் வரையப்பட்டது என நம்பப்பட்டாலும் வழக்கம் போல இது வேற்றுக்கிரகவாசிகளின் விமானங்களுக்காக வரையப்பட்ட கோடுகள் என்று கருத்தும் சிலரால் சொல்லப்பட்டு வருகிறது. இப்படியாக பல கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் இது யாரால் எதற்காக வரையப்பட்டது என இன்றளவும் உறுதியாக சொல்லப்படவில்லை. ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்திருக்கும் இந்த ஓவியங்களையும் கோடுகளையும் விமானத்தில் இருந்து மட்டும்தான் முழுமையாக பார்க்க முடியும்.